எப்பவும் போல தான் காலையில் சீக்கிரமாக எழுந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து சோறு வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அதே அடுப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் வேக வச்சுட்டேன். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலேயே சொல்லியிருப்பேன், வீட்டுக்கார் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனும் சிக்கனோட பார்ட்ஸும் வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் முந்தின நாள் நைட்டு சிக்கன் மட்டும் கொஞ்சமாக எடுத்து வறுத்துருந்தேன். மீதி இருந்த சிக்கனை வந்து குழம்பா செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் இட்லிக்கு சட்னி செய்யலாம்னு நினச்சேன். ஆனால் சட்னி வேண்டாம், சிக்கன் குழம்பே போதும்னு சொன்னதால் இட்லிக்கும் மதியம் சோறுக்கும் சிக்கன் குழம்பே வந்து வச்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன குழம்பு இருந்தாலும் சரி கண்டிப்பாக பொரியல் இருக்கணும் எங்கள் மாமியாருக்கு. அதனால் கேரட் பொரியல் தான் வந்து செஞ்சுருந்தேன். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்காருக்கு வேக வேகமாக வந்து டிஃபன் பாக்ஸு பேக் பண்ணியிருந்தேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் அப்போ தான் சொல்கிறாரு, எனக்கு இன்றைக்கி சோறு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே சரி நம்ம சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான் வந்து இட்லி போட்டு அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு ஊற்றி தான் வந்து சாப்பிட்டு இருந்தேன். அவருக்கு பேக் பண்ண டிஃபன் பாக்ஸ்லேயே குழம்பு பேக் பண்ணியிருந்தேன், அதே தான் வந்து வச்சு சாப்பிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் தான் நான் சிக்கன் பார்ட்ஸ் கழுவிட்டு செஞ்சேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.